ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. North ஃபேஸிங்கில் நிறைய பேர் வீடு கேட்டிருக்கீங்க. அதுவும் ஒரு 30 அடி ரோட்டில் நீங்கள் கேட்டிருக்கீங்க. இது ஒரு 30 ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணிருக்காங்க. ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நல்லா ஒரு அரை கிரவுண்டில் வேணும் வேணும்னு கேட்டிருக்கீங்க. அவங்களுக்குலாம் இந்த வீடு பக்காவாக செட் ஆகுங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கேட்டு, நல்ல ஸ்ட்ராங்கான கேட்டும் கூடங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் காரு நீங்கள் அழகாக நிறுத்தலாம். ப்ளஸ் ஒரு 4-5 பைக் நிறுத்தலாம். எவ்வளோ லென்த்தியான ஒரு கார் பார்க்கிங் பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து செப்டி டேங்க் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து டேப் கனெக்ஷன், உங்களுக்கு வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். 2 வாஷிங் மிஷின் கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு அழகாக வந்து ஒரு வெட் ஏரியா ட்ரை ஏரியாவும் பிரித்து கொடுத்துருக்காங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. நல்ல ஸ்பேஷியஸான ஒரு வீடு தாங்க இது. இந்த சைடில் உங்களுக்கு 2 ஃபீட்டு செட் பேக் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க. இது நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி டோரும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கேட்டு. இது வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மெயின் டோர் உங்களுக்கு எப்படி வேணுனாலும் டீக்கில் ஏதாவது உங்களுக்கு சாமி படம் வேணாலும் பண்ணி தரலாங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹாலு, ஃபுல்லாக வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுன்றதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணும்போதே புக் ஆகிடுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடு. லொக்கேஷனும் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. கிறிஸ்டி ஸ்கூல் பக்கத்தில் உங்களுக்கு வந்து எல்லா அம்யூனிட்டிஸும் நியர்பையில் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த அமைஞ்சிருக்குங்க. ப்ளஸ் இது வந்து attach rest room. Rest room வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 5க்கு 8ன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே வந்து இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 1300ன்னும் போது உங்களுக்கு தெரியும் நல்லா பெருசாக இருக்குங்க உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் கிச்சன். கிச்சனும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன். ஒரு 9.5க்கு ஒரு 15ன்ற சைஸில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் கிச்சன். கிச்சன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நீட்டான ஒரு கவுண்டர் டாப்பு ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இங்கே கபோர்டு, மேலே ஷெல்ஃபு எல்லாம் வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு செட் பேக்கு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ்ஸே இந்த செட் பேக் தாங்க. எவ்வளோ பெரிய செட் பேக் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட் பேக்கு. பார்க்கறதுக்கு நல்ல நிறைய பேர் லேடிஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா செட் பேக் வந்து அவங்க இவ்வளோ பெருசாக இருந்தாலே ரொம்ப லைக் பண்ணுவாங்க. வாஷிங் மிஷினு இங்கே வந்து பாத்திரம் கழுவுறது அதெல்லாமே நீங்கள் இந்த செட் பேக்கில் அழகாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு அழகான செட் பேக் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதுவும் நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு லென்த்தியான பெட்ரூம் தாங்க. ஒரு 10க்கு ஒரு 15ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பெட்ரூம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் 7க்கு 9ன்ற சைஸில் நல்ல அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி சூப்பராக இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய வீடு ரெடி டு ஆக்குப்பைலையும் வச்சுருக்கோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 crore 10 lakhs வரும். பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப 200 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி சூப்பரான லொக்கேஷனில் பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you.